வணக்கம் வள்ளுவரே, இந்த உலகத்திலேயே மோசமான அறியாமை, முட்டாள்தனம்னு எதை சொல்லலாம்? அதுவா அப்பனே, நம்முடைய இளமை, அழகு, செல்வம், உடல்நலம், செல்வாக்கு, ஏன் நம்ம உயிர் கூட என்னைக்காவது ஒரு நாள் நம்மை விட்டு பிரிஞ்சு போயிருங்கிறத புரிஞ்சும் புரியாம அகம்பாவத்தோடு நடந்துக்கிறோமே, அந்த பேதமையைத்தான் உலகத்திலேயே மிகப்பெரிய அறியாமை, முட்டாள்தனம்னு சொல்லலாம். இதைத்தான் நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடைன்னு நிலையாமை அதிகாரத்தில் 331வது குறளாக சொல்லி வச்சேன். ஆகா, எங்கள் அகக்கண்களை திறந்துட்டீங்க வள்ளுவரே. நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. இந்த உலகத்தில் நம்ம விட்டு என்னைக்குனாலும் போய்விடக்கூடிய இளமை, அழகு, செல்வம், செல்வாக்கு, உடல்நலம், சொந்த பந்தம், ஏன் உயிர் கூட இதெல்லாம் நிலையானதுன்னு நினச்சிக்கிட்டு அகம்பாவத்தில் மயங்கக்கூடாது. காலத்திலேயே அவற்றை நல்ல வழியில் பயன்படுத்தி கொண்டு பயனுள்ள வாழ்க்கை வாழணும்னு அருமையாக புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.